வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நாம் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான கேள்விகள் இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், மாதம், வருடம், உங்களுடைய பெயர், மாவட்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் பதிவிட்டுட்டு கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான மிக அவசியமான கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தால் சூப்பர் சேட் அல்லது சூப்பர் தேங்க்ஸில் உங்களால் முடிந்த அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பணம் செலுத்திவிட்டு கேள்வி கேட்டால் இந்த நேரலை நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். ஒருவருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் தரப்படும். ஒருவருக்கு ஒரு ஜாதகத்துக்கு மட்டுமே பதில் தரப்படும். தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம பொதுவான ஜோதிட விதிகளை பார்ப்போம். பொதுவாக வந்து ஒருவருடைய ஜாதகப்படி வாழ்க்கையில் வந்து பண வசதி இருக்க வேண்டும் என்றால், ஒருவருக்கு நல்ல பண வசதி இருக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகருக்கு வந்து குரு பகவான் தயவு மிகவும் தேவை. அதாவது ஒருவருடைய ஜாதகப்படி பணத்தை வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பணத்தை கொடுக்கும் கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான். இந்த குரு பகவான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் ஒருவருக்கு வாழ்க்கை